வணக்கம் நண்பர்களே, T N P S C group four G S மாதிரி தேர்வு ஒன்று டு முப்பத்தாறு வெற்றி ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டுள்ள பிடிஎஃப் ஃபுல்லும் நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். ஸோ முப்பது பிடிஎஃப் முப்பத்தாறு பிடிஎஃப் இருக்கு நண்பா. அந்த பிடிஎஃப்லாம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறோம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே முக்கியமான பிடிஎஃப், அதனால் மறக்காம எல்லாரும் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்காங்க. வாங்க இப்போ இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எது வேணுமோ அது மாதிரி லைட்டாக கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணாவே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபையும் நீங்கள் இதே மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று நம்ம வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உங்களுக்கு ரெண்டு பேஜஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான பேஜஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக வந்து இதே மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் முப்பத்தாறு முப்பத்தாறு பிடிஎஃப் இதில் வந்து கொடுத்துருக்கோம் மொத்தமாக. ஓகேவா? உங்களுக்கு எது தேவைன்னு தேவைப்படுதோ அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் தேவைன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதே மெத்தடில். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.